அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமுன் நபியில் முர்சலீன். அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமைந்திருக்கும் அனைவரும் மீதும் அவங்க குடும்பத்தார்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். இஸ்லாம் வழங்கும் தண்டனை. இஸ்லாம் குற்றங்களை வளர்க்குதா இல்லை தடுக்குதா என்று சொன்னால் நான் அடித்து சொல்வேன் தடுக்குது என்று. இஸ்லாம் இன்றைய காலகட்டத்திலே மற்ற மதங்களிலே ஒரு தவறு செய்தால் அதற்கு இந்த தண்டனை என்று சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்திலே ஒரு தண்டனை செய்தால் இந்த தண்டனைக்கு இந்த தப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு தவறை செய்தான் என்று சொன்னால், அதாவது உதாரணத்துக்கு ஒரு மனிதன் ஒரு மது குடிக்கிறான் என்று சொன்னால் அதனால் அவங்க குடும்பத்திற்கும் அது பாதிப்பாகிறது. அவன் அதை குடித்துவிட்டு அவன் எல்லாருடையும் சண்டை போடுகிறான், ஆபாசமான வார்த்தையை பேசுகிறான். அதனால் அவனுக்கு என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. ஆனால் அவனுக்கு எந்த பாவம் என்று அவன் அறியவில்லை என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு திருடுதான், திருடுனா இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு? கையை வெட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கு இஸ்லாம். அப்பொழுது அவன் செய்த தவறுக்கு அந்த கையை வெட்டியிருந்தால் அடுத்த தடவை அவன் அந்த திருடனும் இங்கே அந்த நினைப்பு வரும்போது அவன் நினைத்து பார்ப்பான் அல்லவா, அவனுக்குன்னே ஒரு கை தான் இருக்கு, இன்னொரு தடவை திருடிட்டு இன்னொரு கையை இழந்துட்டோம்னா சுய தேவை எப்படி பண்ண? உன்கிட்ட கேட்டால் நீ பண்ணி விடுவியா? அவன் அதை யோசிப்பான் அல்லவா?
அதாவது அரபி நாடுகளில் அந்த பாலைவனத்தில் ஒரு மிருகத்தனமான ஒரு தண்டனை வழங்கப்பட்டது. அவன் 1 ரூபா திருடினா என்ன, 5 லட்சம் திருடினா என்ன, அவன் திருடினான், அதனால் அவன் கையை வெட்ட வேண்டும் என்றே அங்கு ஒரு சட்டம். அதனால் அவர்கள் வெட்டினார். இதே இன்றைய காலகட்டத்திலே நம்ம ஊரில் அப்படி செய்ய முடியுமா? 5 ரூபா தானப்பா, 1 ரூபா தானப்பா, உடுப்பா. அவன் எந்த எண்ணத்திலே திருடினான்? இப்போ 5 ரூபா திருடினவன் அப்புறம் 5 கோடி ரூபா திருடுவான். அப்பவும் நீ விட்டுட்டு போவியா? 5 கோடி தானப்பா, விட்டுட்டு போப்பா, பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுட்டு போவியா? நீ விட்டுட்டு போக மாட்டல்ல. அந்த இடத்துல நீ சிந்திக்க வேண்டும். கல்யாணம் ஆகாம ஒரு மனிதன் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அவனுக்கு என்ன தண்டனை என்று சொன்னால் 70 சவுக்க அடி அடிக்கணும். அந்த 70 சவுக்கு அடி அவன் வேங்கி விட்டான் என்றால் அடுத்து அவன் ஒரு வாரம் எந்திக்க கூட மாட்டான். இன்றைய காலகட்டத்தில் அப்படி குடிக்கிறார்களா? இன்னைக்கு விபச்சாரம் செஞ்சு நாளைக்கு எந்திரிச்சு போவான். அதாவது அதே மனம் முடித்து விட்டு அவர் ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் அவனை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றே இஸ்லாம் கூறுகிறது. அதாவது அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், நிச்சயமாக உம்முடைய இறைவன் உம்முடைய இறைவன் தண்டனையை கடுமையாக்கியுள்ளான் என்றே. அப்பொழுது அந்த நம்ம இங்கே நம்ம இந்த துன்யால நடக்குத அந்த ஒரு தீயை கூட நம்மளால் தாங்க முடியல. அப்பொழுது நரகத்தில் எவ்வளோ நரக நெருப்பு இருக்கும். அதாவது அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த பிறகு ரசூலுல்லாஹ் அவங்க வந்து கலிமா சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க என்று சொல்லுவார்கள். அப்பொழுது அவர்கள் கலிமா சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதனால் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தம் நரக நெருப்பு தீண்டாதனால அவங்க வந்து ரத்தத்தை பூரா தேய்ச்சி விட்டாங்க. மேலே அந்த கால் அந்த பாதத்தில் மட்டும் தேய்க்கலை ரத்தத்தை. அப்பொழுது அவர்கள் அடக்கின பிறகுதான் ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வருது, ஆமாம் அந்த பாதத்தில் மட்டும் நம்ம ரத்தத்தை தேய்க்கலையே அப்படின்னு. அதுக்கடுத்து அவர்கள் சொல்லுகிறாங்க, அந்த நரகத்தில் உள்ள ரொம்ப ரொம்ப மென்மையான பாவம் என்று சொன்னால் அந்த நரகத்தில் அந்த கங்கால ஆகப்பட்ட அந்த செருப்பு, அந்த செருப்பை போட்டால் மண்டையிலேருந்து அப்படியே மூளை ஒழுகி அப்படியே கீழே வரும். அப்படிப்பட்ட பாவம் தான் நரகத்திலே ரொம்ப மென்மையான பாவம் என்று சொல்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்திலே நம் அனைவரும் பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மளுக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.